இன்னைக்கு இந்த வீடியோவிலிங்க பனிக்காலத்தில் சீட்டோட அடிப்பகுதியில் நீர் கோர்த்த மாதிரி இருக்குது. காலையில் ஒரு 6 மணி 6:30 ரேஞ்சில் லைட்டாக சொட்டு போடுற மாதிரி இருக்குதுங்க சீட்டோட அடிப்பகுதியிலிருந்து. இது என்ன காரணத்தினால வருது, இது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்களுங்க. இது என்ன காரணத்தினால சீட்டோட அடிப்பகுதியில் நீர் கோர்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதம் மேல் நோக்கி போகும்போது சீட்டோட அடிப்பகுதியில் அப்படியே நீர் கோர்த்த மாதிரி தேங்கிக்குதுங்க. அது காலை நேரத்தில் தேங்கி இருந்த தண்ணி கீழே ட்ராப் ஆகுதுங்க. இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஷெட்டு போடுற நண்பர்கள் உங்களோட ஷெட்டில் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏதோ ஒரு வழியாக காற்று உள்ளே வந்து அந்த ஷெட்லேருந்து வெளியே போகிற மாதிரி பார்த்துக்குங்க. நான்கு பக்கமும் க்ளோஸ் பண்ணுனா ஒரு ஷெட்டு நீங்கள் போடுறீங்க, ஏர் சர்க்குலேஷனே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நீர் கோர்க்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமுங்க. இதுக்கு ஒரு பர்மனண்ட்டான சொல்யூஷனுக்காக சீட்டோட அடியில் இன்சுலேஷன் சீட்டை பேஸ்ட் பண்ணியிருந்தோம். நாலு பக்கம் க்ளோஸ் பண்ண ஒரு ஷெட்டில் காலையில் ஒரு 7 மணிக்கு செக் பண்ணி பார்த்தேங்க. சுத்தமாக இந்த நீர் கோர்க்கிற கம்ப்ளைண்ட்டே வரலங்க. இன்சுலேஷன் சீட்டு தாங்க இதுக்கு பர்மனண்ட்டான சொல்யூஷன். இந்த வீடியோ.